யாரோ ஒரு லைக் போட்டிருக்கீங்க, வாங்க.
ஆனால் கமெண்ட் வரல இன்னும்.
கமாண்ட் வரலையே.
சட்னி அரைச்சாச்சாம்மா? இன்னும் இல்லையா?
சட்னி தாம்மா அரைக்கணும்.
ஆனால் வதக்கி வச்சாச்சு தானே.
எல்லாம் ரெடியாக இருக்கு. வாங்க, உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு? இன்னைக்கு டே எப்படி போச்சு? லைக் போட்டதுக்கு நன்றி. யாரோ போட்டிருக்கீங்க. நல்ல உள்ளம். எந்த நல்ல உள்ளம் போட்டிருக்கீங்க?
நான் தான் தமிழ் போட்டிருக்காரு.
தமிழ் எந்த தமிழ்? நம்ம தமிழா?
ம்.
ஓ.
இப்போது சண்டேலேருந்து வராரு இவர் லைவுக்கு.
ம்.
ரெண்டு நாளாக மூணு நாள்.
நம்ம தமிழ் வர்றதே இல்லை போல இருக்கு லைவுக்கு.
ஆமாம் ஆமாம், மோஜிலே சுற்றிக்கிட்டு கிடக்குறாங்க. அவங்களாம் லைவ் வாங்கி வச்சுன்னு அதில் உட்காந்துருக்காங்க.
ஏன் மோஜிலே இருக்காங்கன்னு தெரியலையே.
அதில் பிடிச்சிருக்கு அவங்கள உட்காந்துருக்காங்க. மோஜில்லாம் இப்போ என்னது ஆட் பண்ணி பேசலாம், யார் கூட வேணால் யார் வேணால். இதில் அப்படி இல்லைன்னா ஜஸ்ட்டு கமெண்ட் தானே பண்ண முடியும். அதனால அப்படி நான் நான் நினைக்கிறேன். எல்லாரையும் சொல்ல முடியாது, சம் சிலர் அப்படின்னு சொல்கிறேன். Hi Surya, hello. Like போடுங்க.
మళ్ళీ ఆ గోర్ని ఎందుకే అట్ట పిచ్చేస్తావు? வாங்கோ வாங்கோ வாங்கோ, கொசுக்கடி தாங்கோ தாங்கோ தாங்கோ. கொசு பயங்கரமாக கடிக்குது.
லைக் போடாதவங்க லைக் போடுங்க.
இருந்தாலும் பொது ஜனங்களாய் பொது ஜனங்களாகிய உங்ககிட்ட பேசணும்னுட்டு அடம் பிடிச்சிட்டு உக்காந்துருக்கோம்.
ஐடியை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ம், அதே தான், எவ்வளோ கொசுனாலும் பரவாயில்ல அப்படின்னு உட்காந்துருக்கோம்.
கொசுவா நாங்களான்னு பார்த்துங்க. ம் ம்.
இந்த லைவ்ல யாரும் கொசு விரட்டிக்கிட்டு உட்காந்துருக்க மாட்டாங்க எங்களை மாதிரி. ஜிம்கி கம்மல் இல்லைப்பா.
ஜிமிக்கி கம்மல் கழட்டி வச்சிருக்கு.
ம் ம். பேங்க் லாக்கரில் வச்சுருக்கேன். ஒரு கை மாற்ற ஒரு ஒரு லட்ச ரூபா கொடுங்க, போய் மூட்டை வந்து போட்டுக்கிறேன்.
ம்
சரி,
ம்
thank you thank you thank you. எப்படி இப்படி சொல்ல மாட்டாடி?
ம்.
Thank you வணக்கம் தானே சொல்லுவாங்க. Thank you, well welcome, வணக்கம், thank you.
ஆக மொத்தத்தில் இப்படி பண்ணாக்கா ரொம்ப நல்லது.
எல்லாத்துக்கும் எல்லாத்துக்குமே இப்படி பண்ணிடணுமா?
ஆமாம்.
துணி தான் இருந்ததா?
ம். வச்சுட்டு அதில் போட்டு.
ம். ஆனால் கொஞ்சமாக இருக்கும்போது துவைச்சிட்டா கொஞ்சம் அலசுறது எல்லாம் ஈஸியாக இருக்கும். நிறைய சேர்த்து வச்சிட்டோம்னா அது ஒரு தலைவலி.
ம்.
காலைல பத்து மணிக்கு அங்கே போகணும்.
ஆமாண்டா டேய், மறந்துடாத மட்டும்தான்.
ஞாபகப்படுத்து.
சாப்பிட்டுட்டு காக்காக்கு சாப்பாடு வச்சுட்டு சாப்பிட்டுட்டு போயிடு. ஓகே?
ம்.
மறக்க மாட்டேன். ஏன் மறக்க போகிறேன்? இந்த கல் எந்த சைடு போட போகிற சொல்லு?
இங்கே எங்கேயோ வைக்க வேண்டியதுதான். நமக்கு இடைஞ்சல் இல்லாமல் வைக்கணும், அவ்வளோதான்.
ம்.
என்ன ஒன்று, வெளில போய் தான் கேட்டு திறந்துன்னு சாப்பாடு வைக்காது.
ம். வேறு வழி இல்லை. இல்லைன்னா உள்ளேருந்து போட முடியும், போடுற மாதிரியா?
உள்ளே இருந்தே வைக்க முடியாது.
ஆனால் உள்ளேருந்து போடணுன்னா நீ தூக்கி போடணும்.
ம்.
எப்படியோ வேலைக்கு ஆகாது அது.
ம். ம்.
ஒரு கேட் ஒன்று ரெடி பண்ணிட்டா சரியாயிடுமா வாசலுக்கு.
ஆமாம், அது ஒன்று தான்.
நம்ம தாப்பால் திறந்துட்டு போயிட்டு திறந்து வந்தால் தொல்லை இல்லையா?
ஆமாம், இது வச்சுக்கின்னு ஒன்றும் பண்ண முடியல.
இவங்கக்கிட்ட பிரச்சனை. அது ஒன்று ரெடி பண்ணணும்.
கேட்டு ஒன்று வாங்கணும்.
ஒன்று கேட்டாக வாங்கிக்கலாமா?
கேட்டாக வாங்கிட்டா நல்லது தான்.
அப்போ இந்த வாசலை நிப்பாட்டுறது எப்படி?
அதை இப்போ போஸ்ட் வரும் இரும்பில், அதை வெல்டிங் அடிச்சு வரும்.
இரும்பு இல்லை, அதை வாங்கணுமா?
வாங்கும்போதே அது ரெடி பண்ணி வாங்கிட்டு வந்துடணும்.
ஓ,
இல்லை ரெடிமேடாக
நல்லா இருக்க. நீங்கள் எப்படி இருக்கீங்க டிபி? குட் நைட் அக்கா. Good night Sabari.
ரெடிமேடாக கூட கிடைக்கும்.
ம். எது மாதிரி ரெடி பண்ண? அந்த கல்லா?
கேட்டு கேட்டு பைப்போட பைப்போட தான் சொல்கிறேன்.
கேட்டு இருக்கு. அந்த ரெண்டு பக்கம் வைக்கிறதா? அதுதான் கேட்குறேன்.
அப்படி இல்லைன்னா செங்கல் வாங்கி
சாப்பிடணும் டிபி. நீங்கள் என்னம்மா
செங்கல் வாங்கி இந்த மாதிரி செவுரு கட்டி கேட்டை நிப்பாட்டிடணும்.
அப்படி பண்ணணுன்றியா? எது ஈஸியோ அதை பண்ணணுன்ற நான் ரொம்ப இது பண்ணிக்கிறேன்.
அதான் அதான்.
சாப்பிட்ணும் சாப்பிட்றீ. நீங்கள் சாப்பிட்டீங்களா? லேட் ஆகும் நான்.